தம்பி அவர் ஏதோ ஒண்ணு சொல்ல வந்தாரு. அவர் ஒரு கூட்டம் நடத்துறாரு. அதே மாதிரி அடுத்தது நம்ம அவரும் ஒரு கூட்டம் நடத்துறாரு. ஆகவே அவர் ஏதாவது சில அறிவிப்புகள் அறிவிப்பார். ஆகவே நாகராஜன் அவர்கள் ஒரு 5 நிமிடம் உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
தலைமை தாங்கியிருக்கின்ற தோழர் குணபாரதி உள்ளிட்ட சிறப்பு பேச்சாளர் அவரை தந்திருக்கின்ற ஐயா வள்ளிமைந்தன் அவர்களே, இனி தொடர்ந்து புயல் அடித்தாலும் மழை பெய்தாலும் வெயில் காய்ந்தாலும் தொடர்ந்து ஆட்கள் வந்தாலும் வராவிட்டாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய கருத்தை பறைசாற்றி கொண்டு வருகின்ற அண்ணன் கோபால் அவர்களை, கவியரசு கண்ணதாசன் ஒரு கவிதை சொல்லுவாரு, புகழ்ந்தால் என் மனம் பூரித்து விடாது, இழந்தால் என் மனம் இறந்து விடாது, உண்மை எது என்று பட்டதோ அதை ஊருக்கு சொல்வேன், யாருக்கும் அஞ்சேன் என்று சொல்லுவார். அந்த மாதிரி அவர் நடத்துறத வந்து யார் விமர்சனம் பண்ணாலும் சரி, யார் விமர்சனம் பண்ணாங்கன்னு சரி, அதை கரெக்டா அவர் நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு எது தோணுதோ அதை நடத்துறாரு. அந்த வகையில வந்து சிறப்பான ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. இருந்தாலும் இதனால வந்து பலன் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னா நிறைய பேருக்கு பலன் இருக்குதான் செய்யுது. இந்த மாதிரி பயிற்சி பண்ற மாதிரி இது பயன்படுத்துறாங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து பெரியாரின் போர் வந்து விடுதலையில வந்து பெண்களுடைய பெண்ணிய விடுதலை பற்றி தலைப்பை கொடுத்துக்கிறாரு. அதை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்க வந்துக்கிற மக்கள் தோழர்கள் அத்தனை பேருக்கும் நமக்கு தெரியும். பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து அவர் முதல்ல கையில் எடுக்கல. அவருடைய கொள்கை வந்து ஜாதி ஒழிப்பு தான். ஜாதி ஒழிப்புக்காக வந்து இதிகாசங்கள், புராணங்கள், அந்த மாதிரியான சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் ஒழிக்கின்ற போது நடுவுல வந்து கடவுள் வந்து நான் தான் ஜாதியை உருவாக்குறேன்னு சொல்லும் போது அப்படிப்பட்ட கடவுளை தேவைன்னு சொல்லிட்டு வெறும் 1967 தான் அந்த கடவுள் மறுப்பு கொள்கைக்கு வந்து ஒரு டெபினிஷன், ஒரு வரையறை சொன்னாரு. சொல்லி கிட்டத்தட்ட 6 வருஷம் தான், 67 இருந்து 73 ஐயா அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து பேசுறாரே தவிர மற்றபடி வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை நமக்கு வந்து முதன்மையான கொள்கை கிடையாது, ஜாதி ஒழிப்பு தான். அந்த வகையில வந்து இன்னொரு முதன்மையான கொள்கை என்னன்னா பெண் விடுதலை. பெண் விடுதலை வந்து ஐயா சொன்ன மாதிரி யாருமே அவ்வளவு எளிய வகையில சொன்னதில்லை. பெண்களுடைய கையில் கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகம் கொடுத்தால் போதும்னு சொன்னாரு. இது மாதிரி எளிமையா சொல்லக்கூடிய கருத்து வந்து நம்ம படிச்சிருக்கிறோம். வள்ளுவர் சொன்ன திருக்குறளை கூட நம்மளால வந்து முழுமையா அர்த்தம் புரிஞ்சிக்க முடியாது, தெளிவுரை சொன்னதான் தெரியும். ஆனா வந்து இதை வந்து நான் வந்து திருமூலவாயில கூட வந்து பஸ் ஸ்டாண்ட்லயே வந்து பெரிய 6 10க்கு 8ல வந்து பேனர் போட்டு இந்த வாசம் தான் போட்டு வச்சிருக்கான். பெண்களின் கையில் கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகம் கொடுத்தால் போதும் தந்தை பெரியார்னு சொல்லிட்டு. இது எப்படி பெரியார் அப்ப யோசிக்க நிறைய பேர் கேட்கறாங்க. ஆனா அவ்வளவு எளிமையா வந்து சொல்லியிருக்கிறாரு பெரியார், பெண்கள் படிக்க வைக்கணும். ஒரு குடும்பத்துல வந்து 2-3 ஆம்பளை பையன் இருந்தா கூட வந்து பெண் பிள்ளையை படிக்க வைங்க, ஆம்பளை பையனை படிக்க வைக்கலாம் பரவாயில்ல, பெண் பிள்ளையை படிக்க வைங்க சொல்லிட்டு ஐயா பெண்களுக்காக தான் விடுதலைக்காக தான் போராடுகிறாரு. அந்த வகையில எல்லாத்துக்கும் அந்த சமூக இருக்கிற விடுதலை அடிமை தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் சொன்னால் பெண்களையும் முன்னிறுத்தி சொல்லிக்கிறாரு. அந்த வகையில வந்து தொடர்ச்சியா பண்ணிக்கிறாரு. உலகத்திலே வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து சில தலைவர்கள் தோன்றுவார்கள், அவருடைய கருத்துக்கள் வந்து பரப்பப்படும். ஆனா அவருடைய மறைவுக்கு பிறகுதான் அந்த கருத்துக்கள் வந்து சட்டமாக்கப்படும். ஆனா உலகத்திலேயே ஐயாவுடைய கருத்து மட்டும்தான் அவர் வாழ்ந்த காலத்திலேயே அதெல்லாம் சட்டமாக்கப்பட்டு அதனுடைய பலனை மக்கள் அனுபவிக்கின்ற காட்சி அவரை பார்த்தாரு. அவர் வந்து ஜாதி மறுப்பு திருமணங்கள்லாம் சட்டப்படி செல்லுபடி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. சீர்திருத்த திருமண சட்டமாகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் 1929 காஞ்சிபுரத்துல போட்ட செங்கல்பட்டு மாநாட்டுல போட்ட தீர்மானத்தை 1967 வந்து ஐயா அண்ணா வந்து அது சட்டப்படி ஆகிட்டாரு. அவர் போட்ட தீர்மானம் சட்டமாக்குச்சு. அதே மாதிரி வந்து பெண்களுக்கு சொத்து உரிமைன்னு சொல்லிட்டு அவர் தீர்மானம் போட்டாரு. கலைஞர் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தினாரு. அதே மாதிரி வந்து என்னதான் நம்ம படிக்கிற உலக வரலாறுகளை பார்த்தோம்னா அது மாதிரி ஐயாவுக்கு தான் அந்த ஒரு சிறப்பு இருக்குது. தந்தை பெரியார் வந்து அவருடைய காலத்துல அவர் சொன்ன கருத்துக்களும் சட்டமாக்கப்பட்டு அதை மக்கள் பயன்பட்டார்கள். அந்த கருத்தை படிச்ச சொன்ன பெரியாருடைய கருத்து இன்னைக்கும் வந்து மக்களுக்கு தேவைப்படுகிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஐயாவுடைய கருத்து என்பது அவர் ஒரு சாதாரண ஒரு தனி மனிதர் அல்ல, அது ஒரு சித்தாந்தத்தினுடைய குறியீடு. அப்படி இருக்கிற போது இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, பெரியாருடைய கருத்து உலகம் முழுவதும் எங்க அடியப்பட்டு கிடக்குதோ, எங்க வந்து நாதியற்ற மக்கள் இருக்கிறார்களோ, எங்க மக்களுடைய கொடுமைகள் அதிகமா இருக்கிறதோ, எங்க வந்து ஆதிக்கம் தலைத்தவங்களோ அங்கெல்லாம் பெரியாருடைய கருத்து தேவைப்படுகிறது. அந்த வகையில இன்றைக்கு உலகம் முழுவதும் பெரியாரை உலகமயமாக்க வேண்டும், உலகம் உள்ள பெரியாருடைய கருத்துக்களை பார்க்க வேண்டும் என்று போட்டு திராவிட கழகத்தின் சார்பாக ஆசிரியர் கூட வந்து இன்னைக்கு மிக கடினமான உழைப்பை சொல்லி உலகமெல்லாம் பரப்பி வர்றாரு. இப்ப கூட ஆசிரியர்கள் எல்லாம் போயிட்டு அந்த கருத்துக்களை பரப்புறாரு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வட மாநிலம் எல்லாம் கூட வந்து பெரியாருடைய கருத்தை ஏத்துக்கிட்டு முன் வராங்க ஏத்துக்கிட்டு. அதனால வந்து நிச்சயமாக இது உண்மை அறிவியல் சித்தாந்தம். இது வந்து பல கோடி தத்துவங்களை வந்து உள்ளடக்கியது, மக்களுக்கான சித்தாந்தம். மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட இந்த சித்தாந்தங்கள் வந்து என்றுமே அழியாது. சும்மா இன்னைக்கு மக்கள் மத்தியில இந்த சாமி அந்த சாமி இது பாரு கூட்டாது பாருன்னுவாங்க. ஆனா உண்மையிலேயே மக்களுக்கான சித்தாந்தம் சொன்னா அது தந்தை பெரியாரின் கருத்துக்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்துக்களும் கார்ல் மார்க்ஸ் கருத்துக்கள் தான். ஒரு உலகத்து எங்க ஒரு அடிமைத்தனம் இருக்கின்றோ அந்த வகை வரைக்கும் இந்த கருத்துக்கள் தேவைப்படும். அது ஒழிகின்ற வழியில பெரியார் நமக்கு தேவைப்படுகிறார். எனவே வார வாரம் இது போன்ற சிறிய கூட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தாலும் மன நிறைவோடு வந்து செல்லுகின்றோம், சில கருத்துக்களை இங்கே உள்வாங்குகின்றோம். அந்த வகையில ஐயா கோபால் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.